Hi friends, L P L twenty twenty four final, Jaffna Kings அணிக்கு வெற்றி மாலை. அடேங்கப்பா, என்ன ஒரு மேட்ச்! நேத்து நடந்த lpl ஃபைனல்ல jaffnaKings அணி அதிரடியா வெற்றி பெற்றிருக்கு. அதுவும் ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல. Rilee Rossouw and Kusal Mendis ஜோடி பட்டைய கிளப்பிருச்சு. Rossouw சதம் அடிச்ச சக்கரவர்த்தி. ஐம்பத்தி மூன்று பந்துகள்ல நூற்று ஆறு ரன்கள் அடிச்சு எதிரணிய பவுலர்களுக்கு தலைவலி கொடுத்திருக்காரு. சிக்ஸர்கள், பவுண்டரிகள்னு மழையா பொழிஞ்சிருக்காரு. Mendis அசத்தல் அதிரடி. நாற்பது பந்துகள்ல எழுபத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சு Mendis அண்ணாச்சி ஃபார்முக்கு திரும்பி வந்துட்டாருன்னு சொல்லலாம். எதிரணி பவுலர்களுக்கு தூக்கமே இல்ல. ஜாஃப்னா கிங்ஸின் வெற்றி. இந்த அசத்தல் பார்ட்னர்ஷிப்பால் jaffnaKings அணி ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துடன் lpl கோப்பையை நான்காவது முறையாக வென்றது. இது lpl வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையாக கருதப்படுகிறது. Record breaking run chase. Jaffna Kings அணியினால் நூற்று எண்பத்தைந்து ரன்களை பதினைந்து ஓவர்களில் விரட்டிக் கொண்டு lpl வரலாற்றில் மிகப்பெரிய சாதனையை படைத்தார்கள். மைண்ட் ப்ளோவிங் மூமெண்ட்ஸ், பரபரப்பான கேட்சுகள், பறந்து விழும் சிக்சர்கள், பவுண்டரி லைனுக்கு அருகில் பீல்டிங் செய்யும் பீல்டர்கள் எல்லாம் நம்மை உற்சாகப்படுத்தின. Bhanuka Rajapaksa'வின் அசத்தல். Galle Marvels அணியின் Bhanuka Rajapaksa முப்பத்தி நான்கு பந்துகளில் எண்பத்தி இரண்டு ரன்கள் அடித்து அசத்தினார். அவரது சிக்சர்கள் மற்றும் பவுண்டரிகள் மார்வல்ஸ் அணியை நூற்று எண்பத்தி நாலு என்ற மதிப்பீட்டுக்கு கொண்டு வந்தது. ஐபிஎல்லில் சென்னை சூப்பர் கிங்ஸ் போல எல்பிஎல்லில் jaffnaKings. ஐபிஎல்லில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்கள் மாபெரும் வெற்றிகளை பெற்றது போல எல்பிஎல்லில் jaffnaKings அணி தங்கள் ஆட்டத்தை நிரூபித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி தரும் என்று நம்புகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக், ஷேர் மற்றும் காமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறோம்.